ஹே கைஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் மறக்காமல் அழுத்திடுங்க. Bigg Boss season 7 final ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. இன்னும் வந்து 8 பேர் தான் இருக்காங்க. ஸோ பொங்கல் அன்னைக்கு வந்து ஃபைனல் நடக்க போகுது. ஸோ மணி பாக்ஸ் வந்து வச்சுருக்காங்க. யார் வேணால் எடுத்துகிட்டு போகலான்றது எல்லா சீசன்லையும் வைப்பாங்க. கடைசி இந்த ஒரு வாரத்தில் வைப்பாங்க. பிடிச்சவங்க யாருக்கு இஷ்டப்படுறாங்களோ அவங்க அதை எடுத்துகிட்டு போகலாம். அதில் எவ்வளோ மணி ப்ரைஸ் அப்படின்றது வந்து ஒரு சர்ப்ரைஸாக இருந்துட்டு இருக்கும். இதை வந்து யார் எடுக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து மணி நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் நல்ல மனசுக்காரர், ஆனால் நீங்கள் வந்து கப்பு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான், ஏன்னா அர்ச்சனா தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது, அதே அதனால் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இங்கே உள்ள என்ன விஷயம் நடக்குது அப்படின்னா வந்து மாயா அண்ட் பூர்ணிமா இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் எடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. அதுவும் வந்து மாயா வந்து நிறைய கேமராமேனே நின்றுட்டு நான் அதை எடுத்துகிட்டு தான் போக போகிறேன், எனக்கு அந்த பணமாச்சும் வரட்டும்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இவங்க சொல்கிறதுக்கு காரணம் இப்படி இவங்க சொல்கிறதால வந்து பூர்ணிமாவுக்கும் வந்து ஒருவேளை இதை எடுத்துகிட்டு நாமளும் போகலாம் போல் அப்படின்ட்டு வந்து அவங்க நினச்சதால என்னமோ தெரியல, இது போல் சொல்லிட்டு இருக்காங்களோ அப்படின்னு நம்ம தோணிட்டு இருக்கு. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து ஒன்று மாயா இல்லை பூர்ணிமா அல்லது வந்து மணி இவங்க 3 பேரில் தான் எடுப்பாங்க அப்படின்னு வந்து தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் எடுக்கிறாங்க அப்படின்ட்டு. இது போல வீடியோக்களுக்கு வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.